அடி இவனை கூப்பிடு.
வாங்க.
நம்ம வாரமில்லை காசு இல்லை தேன் பாட்டில் வேணும்.
கொண்டா இங்க கொண்டா. லைவ் ஓடுது, சாத்து கதவு.
சரி சரி. ஏய், போ வாங்க.
பாட்டில் வேணுமா?
ஆ.
என்ன பாட்டில்?
தேன் பாட்டில். வெளியில் வாங்கன்ட்டு அவன் வரா.
தேன் பாட்டில் எதுக்கு நம்மளுக்கு? எவ்வளோ இருக்குது? எல்லாம் அன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்.
அது நம்மளுக்கு ஏழு கொடுத்தா எல்லாம் கிடக்கு. நம்மளுக்கு பாட்டில் வராது.
Mukund hi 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 அம்மா ஈவினிங் வணக்கம் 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 முகுந்த், எப்படி இருக்கிற? எங்கே இருக்கிற? பெங்களூரா இங்கேயா?
வாங்க வாங்க. ஏய் ஏய் ஏய், வாங்க.
மாமா பிடிச்சிக்க பிடிச்சிக்க, பாட்டி வருது.
நான் முடிச்சுக்கிட்டேன். ம், சாத்திடுங்க.
எங்கள் வீடு செல்லம் பெல்லாம் எங்கே தான் இருக்கு முகு, இருக்கு இருக்கு, விளையாண்டுட்டு இருக்கு.
அடிக்கடி
பாரு, நான் காமிக்கிறேன் பாரு, மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கும் பாரு. அங்கே பாரு, பாட்டி மேலே எப்படி தவிட்டு இருக்கு. இங்கே வா பெல்லா, இங்கே வா. ஓ.
அடிக்கடி பாரு.
நீங்கள் பாருங்க வர்ற அப்படின்னீங்களா? அப்புறம் வரக்கானா அந்த பிள்ளைங்களுக்கு கையில் வச்சுக்கிறதுல அந்த இதெல்லாம் சின்னது சீரகம் மிளகு இதெல்லாம் போட்டுக்கலாம்.
நாகமி ஹாய், குட் ஈவினிங் பாட்டி அண்ட் அம்மா ஹாய்.
தனி உளுந்து சீரகம் மிளகு பெருசு இவ்வளோ கெட்டி.
சிபியில் அம்மா அப்படியா? இங்கே தான் இருக்கியா? சரிடா தங்கம்.
ஏய்!
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
வாடா வாடா.
நல்லா இருக்கேன் தங்கம். ஒய்ஃப் எப்படி இருக்கா? அப்படி நல்லா இருக்கா? அப்படியா?
எவ்வளவு கெட்டியாக இருக்கு பாரு.
என்ன ஒரு குசி! ஆமாம், பயங்கர குசி.
என் மருமவ எனக்கு ஒரு 6-7 பாட்டில் வச்சிருங்க அப்படின்னா, அட வாங்கிட்டே தான் இருக்கிறோம் நாங்கள்.
வணக்கம் பெரியம்மா, வணக்கம் வணக்கம், வாங்க.
நிலத்த போதுமா?
சரி, போதும் பண்ணு.
New nine news 9 Trichy.
போதுமா? சின்ன பாட்டில் வேணுமா?
போதும் போதும், வேணாம்,
இதை வச்சுக்கலாம்.
ஹாய் சிஸ்டர் வணக்கம்.
பெருசாக
அம்மா வணக்கம்.
வேண்டாம்.
இப்போத்தான் மலுமிச்சம்பட்டி போயிட்டு வந்தேன் பொண்ணு.
போதும்
அப்படியா? சரி சரி சரி, மலுமிச்சம்பட்டி போயிட்டு வந்தீங்களா?
போதுமா?
ஓகே.
போதும்.
ஒரே மாதிரி பாட்டில்.
வேணா எடுத்துக்கலாம்.
அடிக்கடி
அதெல்லாம் இந்த கடுகு இதெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, குட்டி பாட்டில்.
இது இது நல்லா சீரகம் மிளகு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
கடுகு சீரகம் மிளகு இந்த பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
ஆ, எல்லாம் போட்டு.
ஏய் கமெண்ட்.
சரி.
இல்லை.
பொண்ணுக்கு கிராஜுவேஷன் டே 10 மணிக்கு போனது, இப்போ தான் வந்தேன். அப்படிங்களா? சரி சரி சரிங்க. சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டாச்சு. சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பாடு. அதாவது டிஃபன் செய்யணும் இனிமேல் தான். மாவெல்லாம் ஆட்டி வச்சுருக்கேன், டிஃபன் செய்யணும். அம்மன் இருக்கோனே, பாட்டியை தொந்தரவு பண்ணக்கூடாது.
எப்படி எடுத்துட்டு போறேன்? கையில எடுத்துட்டு போயிருவீங்களா?
இல்லைப்பா, பையன் இருக்கு, பையன் வச்சுக்கோ.
ஐயா
ஆமாம், கையில் கொண்டு போக முடியாது.
ஆ.
எப்படி எடுத்துக்கலாம்?
எல்லாம் நிறைய இருக்குல்லம்மா.
இருங்க,
எதுக்கு நான் வரலன்னா கொண்டாந்து விட்டு போகிறேன்.
அம்மா, இல்லைன்னா முந்தானி சேலையை பிடிங்கம்மா.
வேண்டாம் வேண்டாம்.
பிடிச்சிடல.
நான் எடுத்து
நீங்கள் இதை போட்டுக்கலாம். ம் போ போ.
இந்த பெல்லாவை பிடிக்கணும்.
நீ என்ன வீடியோ?
ஆமாம் ஆமாம், லைவ்.
பிடிச்சிக்க சித்ரா, பிடிச்சிக்க நீ.
பாட்டி, I love you பாட்டி.
I love you too.
ஆ ஓகேம்மா அப்படின்றாங்க. பெல்லா கையில் இங்கே நான் பிடிச்சிருக்கேன், எங்கே ஓடுற நீ? வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. இது Kovai home cooking live. கதவை திறந்து விட்டு போய் வச்சுட்டா பாட்டி, பூரா கொசுவெல்லாம் உள்ளே வரப்போகுது. ஐயோ, நான் மாத்திரை சாப்பிடணும்னு நினச்சிட்டு வந்துட்டு மாத்திரையும் சாப்பிடாம உட்காந்துருக்கனே.
ஓ, காட்டமாக இருக்குல்ல?
இருந்தது எல்லாத்தையும் கொடுத்தேன்.
கல்யாணத்துலாம் இருக்குது.
எத்தனை?
எல்லாம் இருக்குது. இல்லை, இன்னும் நம்ம மூணு வாங்கி வச்சுக்கலாம். தோட்டம் போகுதா? எத்தனை பேர் காட்டில் என்ன பண்ணுங்க? அதனால சும்மா தூக்கி போட்டு கொட்டுவோம்.
வந்திருக்கான் யாராவது? நல்லி வந்திருக்குதா?
நளினி வரல. நளினி சிஸ்டருக்கு சொல்லவே இல்லை. பாட்டி எங்க? பாட்டி தான் இருக்குது பக்கத்தில்.
இந்த உட்காந்துருக்கேன் சாமி, நான் உட்காந்துருக்கேன். இந்த நான் வந்துட்டேன்.
How are you all?
Hi.
எல்லாரும் நல்லா இருக்கும்.
ரொம்ப நாளாக லைவ் போட முடியல. இந்த இஞ்சி பூண்டு சாறு புழிஞ்சிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு முடியல. அப்புறம் அக்காளுக்கு உடம்புக்கு முடியாமல் போயிடுது அடிக்கடி. நிறைய பிரச்சனைகள், அதனால தான் வர முடியல.
ஹாய் பாட்டி.
ஹாய்.
பிரியாவை காணா. நேற்று பிரியா வந்தா இன்னைக்கு பிரியாவை காணா.
முதல்ல போடையில் எப்படி 10,000 13,000 இப்படி ஓடுச்சு.
கோமதி சிஸ்டர் வாங்க வாங்க வாங்க. சொல்லலேன்னு திட்டக்கூடாது, நான் திடீர்னு தான் போட்டேன்.
கோமதியா
சொன்னேன்னா லைவ் வர முடியல சிஸ்டர்.
என்கிட்ட சொல்லல, நான் வெளியே உட்காந்துருந்தேன். வந்து
சொன்னேன்னா லைவே வர முடியறதில்ல, அதனால சொல்லாமையே போட்டேன். அமைதியாக இருக்கணும் பெல்லா.
சொன்ன போல அதான் ராத்திரி முடியலன்ட்டா. முடியல என்னால.
ஆமாம், we miss you all. ஆமாம் ஆமாம், எஸ்.
பாரு பாரு, இங்கே பாரு சுத்துறான், பல்லு ஏறிடுச்சு.
ஏய் கம்முனு. என்னத்துக்கு இப்போ எல்லாத்தையும் கடிச்சிட்டு இருக்கிற? ஆ
ஒட்டி போட்டு விட்டுரு. கொண்ட பிடிச்சி கட்டி வச்சிடலாம். இது கட்டி வச்சிடலாம், கட்டி வச்சிடலாம்.
பாட்டி போடு, பாட்டி போடு. Hi Gomathi sister. Nagami.
மோதவி பொன்மயிலால் தோகை விரித்தாள்.
Gomathi sister, how are you?
கடிக்கிறாண்டி.
வேற லைவ் இருந்தேன், இப்போதான் பார்த்தேன். அப்படியா? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நம்ம லைவ் போட்டால் தெரிஞ்சிடும், நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும். நாகமி சிஸ்டர் ஹாய் அப்படிங்கிறாங்க கோமதி சிஸ்டர். இன்னைக்கு நளினி சிஸ்டர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டிஸ்சார்ஜ்னு சொன்னாங்க, வந்திருப்பாங்களா இருக்கும். ஃப்ரெண்டு வந்திருக்காங்களா? சரி சரி.
யார் வீட்டுக்கு? கோமதி வீட்டுக்கா?
கோமதி சிஸ்டர் யாரு? டாக்டர் அக்காவா? வேற யாரு? 2 டேஸ் இருப்பாங்க நாகமி. ஓ சரி சரி.
ஓ! சரி, சரி. ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களா? அதனால என்னன்னு நினச்சேன் நான். Geetha hi. Gomathi Arun sister Geetha hi சொல்கிறாங்க. கீதா சிஸ்டர் எங்கள் வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க வீட்டுக்கே. மலமிச்சம்பட்டி போயிட்டு வந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போட்டேன். காலையிலேருந்து போடல அப்படின்ட்டு. ஹாய் கோமதி அக்கா. கீதா சிவகுமார் வந்து ஹாய் கோமதி அக்கா சொல்கிறாங்க.
ஏய், என்ன கடி கடிக்கிற பாருமா ரப்பரை, இது பெல்ட்டை சமுத்து என்ன கடுவாலம் போட்டாச்சு, கடுவாலம் போட்டாச்சு.
டீ குடிச்சாச்சா எல்லாரும்? எல்லாரும் டீ குடிச்சாச்சான்னு கேட்குறாங்க. நான் எங்கள் வீட்டில் 4 மணி 4:30க்கே குடிச்சிட்டோம் சிஸ்டர்.
டீ எல்லாம் குடிச்சாச்சு சாமி. 4:30க்கே டீ எல்லாம் குடிச்சிட்டோம். இப்போ மணி என்ன ஆகுது? 6:10 ஆயிடுச்சு. நான் சுடுதண்ணி ஆகி வைக்கணும், மோர் அடிக்கணும். அப்புறம் அந்த லைவ் இதுக்கு இது வர்றதுக்கு சிம்பிள் அந்த இது தொடணும்னா.
ஐயோ கடவுளே.